இன்றைக்கி காலையில் மார்னிங் ஆக்டிவிட்டி நடந்துச்சு. யாருக்கு பிஆர் அதிகமாக வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் தான் அது. லாஸ்ட் இயர் கேட்டிருப்பாங்க, அர்ச்சனா பேரை நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வி இந்த இயர் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு விஷால் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. அவர் வந்து சௌந்தர்யான்னு சொல்கிறாரு. ஏன்னா சௌந்தர்யா தான் நிறைய கிளாப்ஸ் அப்படி இப்படிலாம் கிடைக்குது, ஸோ அவங்க தான் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது தீபக் அண்ணா வராரு. அவரும் சொல்கிறாரு சௌந்தர்யாவுக்கு தான் பேரை சொன்னாலே சும்மா அதிருதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. ஸோ அவரும் தீபக் சௌந்தர்யா பேரை சொல்லிட்டு போயிடுறாரு. அடுத்ததான் நம்ம ரயான். ரயான் வந்துட்டு ரயான் எப்போவுமே என்னென்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூக்கத்தில் இருப்பார். கடைசி யாராவது ஒரு பாயிண்ட் சொன்னோன்னே அதை கேட்டுட்டு திரும்ப முழிச்சு தான் வந்து திரும்ப அடுத்த பாயிண்ட் சொல்லுவார். நேற்றுக்கு இவருக்கு பதில் இவர் டாஸ்க்லேயும் அப்படி தான் சொல்லியிருப்பார். இன்றைக்கும் முதல்ல தூக்கத்தோடு வந்து பதில் சொல்லும் போது சௌந்தர்யாவுக்கு இருக்குது, அருணுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேரையும் சொல்கிறாங்க. ஏன்னா அருணை பற்றி விஜய் சேதுபதி சாரே சொல்லியிருப்பாரு, உங்களை பற்றி ஏதாவது சொன்னால் வெளியில் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அருணுக்கு வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதுக்கு அடுத்ததாக பவித்ரா. பவித்ரா உள்ள வந்துட்டு சொல்கிறாங்க சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குது, அருணுக்கும் பிஆர் டீம் இருக்குது, நான் இதை ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. சொல்லிட்டு போனதுக்கப்புறம் முத்துக்குமரன் வராரு. முத்துக்குமரன் வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, சாச்சனா வந்து நான் ஒரு ரெண்டு நாள் வெளியே போயிட்டு வந்தேன்லண்ணே, அப்போ நான் பார்த்தேன் நிறைய எடிட்ஸ் நிறைய இது. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க முத்துக்கு எப்படி தெரிஞ்சுது அப்படின்னு. ஸோ நிறைய எடிட்ஸ் அதெல்லாம் இருந்துச்சு, அதை வச்சு தெரிஞ்சுது சௌந்தர்யாவுக்கு பிஆர் டீம் இருக்குன்னு. அல்லாமல் இப்படி எப்படின்னு மொதல் ரெண்டு நாள் இது ஒரு நியாயமான பாயிண்ட்டு. எப்பயுமே யாருக்கு பிஆர் டீம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்தவுடனே அவங்க எதுவுமே பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நிறைய ஓட்ஸ் வரும். லாஸ்ட் இயர் அப்படி யாருக்கு ஃபஸ்ட் வீக் வந்த உடனே அழுதுகிட்டு இருக்கும்போதே ஓட்ஸ் வந்துச்சுங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இந்த இயரும் வந்த உடனே ஃபர்ஸ்ட் இப்போ தேர்ட் வீக்லேருந்து கண்டிப்பாக சௌந்தர்யா ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க ஏதோ கோவப்படுறது இல்லை பண்ணுறது ஏதோ ஒன்று சம்திங் பண்ணியிருக்காங்க. பட் ஃபஸ்ட் டூ வீக்ஸ் அவங்க சும்மா தான் இருந்திருப்பாங்க. அப்போவே அவங்களுக்கு நிறைய ஓட்ஸ் வந்துச்சு. அதை தான் சொல்கிறாங்க. இதில் என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறதுனா முத்துக்குமரனுக்கு தான் நிறைய யூடியூப் சேனல் சப்போர்ட் பண்ணுறாங்க, முத்துக்குமரனுக்கு தான் நிறைய பேர் ஃபுல்லாக பாசிட்டிவ் வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு பதில் தான் சொல்ல விரும்புகிறேன். ஓவியாவுக்கு யூனிவர்சலாக சப்போர்ட் இருந்துச்சு. ஓவியாவை எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா அதுக்கு அர்த்தம் ஓவியாவுக்கு பிஆர் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ஓவியாவோட பிஹேவியர் அப்படி இருந்துச்சு. ஒன்றுமே பண்ணாமல் ஒருத்தருக்கு சப்போர்ட் இருக்குன்னா அவங்கள தான் நீங்கள் பிஆர்னு சொல்லணும். ஆரி பிரதருக்கு நிறைய சப்போர்ட் இருந்துச்சு. நான் அந்த சீசன் பார்க்கல, பட் ஆரி ப்ரோன்னு சொன்னால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது எல்லாருக்கும். ஸோ அவர் எப்படி வின் பண்ணாருன்னா அவரை வந்து மக்கள் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி ஒரு ஒரு பிஹேவியர் பண்ணியிருந்தார். அதனால தான் அவர் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. அதே மாதிரி தான் முத்துக்குமரனும் உழைக்கிறாரு நல்லா. அவருக்கு என்ன இல்லை, அறிவு இல்லையா, இது இல்லையா, எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் அவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் எதனால் முத்துக்குமரனை பற்றி மட்டும் வீடியோஸ் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்ம வந்து சௌந்தர்யா பற்றி நெகட்டிவாக ஒரு வீடியோ போட்டால் உடனே எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள், எதுக்கு பிடிக்காதவங்களை பற்றி நெகட்டிவாக போடுறீங்க அப்படிம்பாங்க. நான் சௌந்தர்யா வந்து ஒரு ஒருத்தர் போய் புள்ளி பண்ணிட்டு வரும்போது அவங்கள பற்றி நான் பாசிட்டிவாக எதுவும் போட முடியாது. அப்போ ஆப்வியஸ்லி நெகட்டிவாக தான் போட முடியும். நெகட்டிவாக போட்டால் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வரும்போது சரி எதுக்கு நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி நெகட்டிவாக போட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுருவேன். சௌந்தர்யா முத்துக்குமரனோட இன்வால்வ் ஆகும்போது மட்டும் தான் நம்ம அவங்கள பற்றி போட முடியும்.
இதே மாதிரி தான் ஒரு ஒருத்தரும் போடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயான் வந்து திரும்ப நான் இன்னொரு பாயிண்ட் சொல்லலாமா நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி தூக்கத்துலேருந்து முழிச்ச ரயான் வந்து திரும்ப வராரு. பச்சைக்கிளி ரயான் கோவமாக வருது, அதனால நான் அப்படி சொல்கிறேன். இவ்வளோ நாள் தூங்கிட்டு கடைசியில் வந்துட்டு முழிச்சிட்டு டைட்டில் வின்னர் ஆகணுங்கிற ஆசையோடு சுற்றிட்டு இருக்காரு. முத்துக்குமரனுக்கு இவருக்கு நிறைய எடிட்ஸ் வந்துச்சான். இவர் எங்கே எந்த இதை பார்த்தாருன்னு எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் வீக் நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் ஓட்டிங்கில் தேர்டோ ஃபோர்த்தோ தான் இருப்பார். விஷால் தான் டாப்பில் இருப்பார், சௌந்தர்யா தான் டாப்பில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவரோட பிஹேவியர் வச்சு அந்த ஜுன் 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 ஜுகபாலோ அந்த சாங் அந்த சாங் இல்லைங்க, அந்த அன்ஷிதா சொன்னதுக்கு அப்புறம் தான் முத்துக்குமரனோட ஓட்ஸ் வந்து அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோர்த்தில் இந்த தேர்ட் பிளேஸ் வந்து தேர்ட் பிளேஸ்லேருந்து செகண்ட் பிளேஸ் வந்து அப்படி தான் அவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தார். இதான் உழைச்சி முன்னுக்கு வருது. இப்படி தான் முத்துக்குமரன் மேலே வந்திருப்பார். அப்போ ரயான் வந்து தூங்கிட்டார் போல இருக்கு, அதனால அவர் சொல்லாமல் இருந்தார். திரும்ப வந்து முத்துக்குமரன் பேருக்காக அவரால் வன்மத்தை கக்காமல் இருக்க முடியாது சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறமா அருண் வந்து பவித்ராக்கு இருக்குது, ஏன்னா பவித்ராக்கு வந்து நிறைய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இன்ஸ்டாகிராம்லேயே அவருக்கு அவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, ஸோ பவித்ராக்கு இருக்கும், அதே மாதிரி ஜாக்லினுக்கும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. அப்புறமா கடைசியாக வந்துட்டு அருண் சௌந்தர்யா வராங்க. சௌந்தர்யா வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அருணுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அதே மாதிரி முத்துக்குமரனுக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ சௌந்தர்யா பாவம் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க எல்லாரும் அவங்க பேரை சொன்னதுனால. ஸோ அவங்க வந்து முத்துக்குமரனுக்கும் அருணுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜாக்லின் வந்து சௌந்தர்யாவுக்கு இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதான் அந்த மார்னிங் டாஸ்கில் நடந்த டீட்டெயில்ஸ். இப்போ என்னன்னா பிஆர்னு ஒரு வேர்டை கற்றுக்கிட்ட உடனே எல்லாருமே வந்து யாருக்கா சப்போர்ட் வந்தாலே இது பிஆர்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இதில் ஒரு கண்டஸ்டன்ட் வந்து ஃபிஃப்டி டேஸ்க்கு மேலே இருந்தால் பிஆர் ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க போல இருக்கு. அப்படி சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வருது. அந்த கண்டஸ்டன்ட் பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த கண்டஸ்டன்ட்டோட ஃபேன்ஸ் நீங்கள் அவங்கள பற்றி என்ன போட்டாலும் கண்டமேனிக்கு அப்யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஃப் the சீசனில் இல்லை, செகண்ட் ஹாஃப் ஆஃப் the சீசனில் மட்டும். ஸோ அதை தான் நடந்துட்டுருக்கு. இதே மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ரியலாக ஆர்கானிக்காக வர சப்போர்ட்டுக்கும் இந்த மாதிரி ஒன்றுமே பண்ணாதப்போ சப்போர்ட் வர்றதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை பார்த்து தான் எது பிஆர் எது பிஆர் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.